Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம ராகி கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை செய்யும்பொழுது அதனோட நன்மைகளை விரிவாக பார்ப்போம். ஸோ இதை நம்ம ஸ்வீட்டாக சாப்பிட்ருக்கோம், இன்றைக்கி காரமாக செய்ய போகிறோம். ரெண்டு கப்பு மாவு எடுத்தால் நாலு கப்பு தண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு பதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதிக்கும் பொழுதே கல்லுப்பு போட்டுருங்க. ஸோ இந்த தண்ணியில் நல்லா உப்பு மிக்ஸ் ஆகிடணும். அப்போ தான் மாவுலேயும் சீராக நமக்கு மிக்ஸ் ஆகும். இதை மாதிரி கொதித்த உப்பு தண்ணியை நல்லா அகனமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு போல் நம்ம ராகி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு போல் பச்சரிசி மாவு. இந்த பதத்துக்கு எடுத்திங்கன்னா தான் பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா நமக்கு பிடிக்கிறதுக்கு சரியாக வரும். கேழ்வரகு மாவு நிறைய கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஏற்கனவே நிறைய பதிவுகள் இந்த கேழ்வரகு மாவில் உங்களுக்கு சிற்றுண்டி போட்டிருக்கேன். அதுலேயே நான் இதனோட நன்மைகள் சொல்லியிருக்கேன். எப்பயுமே நம்ம ஒரு இனிப்பு வகைகள் தான் இதில் நிறைய செய்திருக்கோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமேனிட்டு இதில் ஒரு கார கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். ஸோ இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம் பாருங்கள். இதுலேயே நம்ம வெல்லம் போட்டு கொதிக்க வச்சு இதில் ஊற்றிட்டு ஏலக்காய் போட்டு ஒரு பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சோன்னா நல்லா இனிப்பான ராகி பிடி கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். ஸோ எனக்கு காரமாக வேணும் அப்படின்னு தோணுதுன்னா நீங்கள் வெறும் தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டதை தாளித்து கொட்டி பிடிச்சிங்கன்னா இது பிடி கொழுக்கட்டை ஸ்வீட்டாக சாப்பிட்ற மாதிரி இந்த பிடி கொழுக்கட்டை காரமாக இருக்கும். வெறும் பச்சரிசி மாவுலேயே செய்கிறோன்னா அதில் பார்த்திங்கன்னா எந்த வித சத்துக்களும் இருக்காது. பாதி அளவு இதை மாதிரி கேழ்வரகு மாவு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு சத்துக்கு சத்தம் ஆச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஸ்வீட் இல்லாமல் ஒரு காரமாக சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். தேவை அப்படின்னும் பொழுது அந்த சுடு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இதை கலந்து வச்சுட்டு ஆற வச்சுருங்க. இதற்கு தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டு இதில் போட்டுட்டு ஆற வச்சுட்டு நம்ம ஒரு கொழுக்கட்டை மாதிரி இப்படி பிடிச்சி வச்சிட்டோன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா வெந்து போயிடும். ஸோ நிறைய நம்ம ராகியில் சிற்றுண்டிகள் பதிவிட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். சிறுதானிய வீடியோ நிறைய பதிவிட்டிருக்கேன். இன்றைக்கி தாளிப்புக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம போடுற மாதிரி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து காஞ்ச மிளகாய். ஸோ எல்லாத்தையும் நான் கொட்டி தாளிச்சாச்சு. இதுக்கு நீங்கள் பல்லு பல்லாக தேங்காய் போட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லையா நீங்கள் துருவி எடுத்து போட்டாலும் சூப்பராக இருக்கும். மேக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது, எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது தான் இந்த ராகி. இதில் நம்ம இன்னும் முளை கட்டி அதை பயன்படுத்துகிறோன்னும் பொழுது இன்னுமே சத்துக்கள் அதிகம். அதில் உங்களுக்கு நான் சத்து மாவு போட்டிருக்கேன். ராகி முளை கட்டினதை எடுத்து எப்படி சத்து மாவு செய்கிறதுன்னு. ஸோ இப்போ நம்ம தாளித்து எடுத்து நம்ம மாவில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை முடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதையும் கொட்டிட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்க பசியோடு இருக்காங்கன்னும் போது டக்குன்னு ஒரு சிறுதானியத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா எப்பயுமே இனிப்பையே கொடுத்துட்டு இருந்தால் போர் அடிச்சிடும். ஸோ இதை மாதிரி ஒரு கார கொழுக்கட்டை மாதிரி செய்து கொடுக்குறோன்னும் பொழுது ரொம்பவே நல்லது. ஏற்கனவே இந்த ராகி மாவும் அரிசி மாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை பிடிச்சி வச்சு வேக வச்சாவே போதும். ராகியில் இது வரைக்கும் உங்களுக்கு அடை போட்டிருக்கேன், வடை போட்டிருக்கேன், அடுத்தது அதில் இடியாப்பம் போட்டிருக்கேன், புட்டு போட்டிருக்கேன். இந்த ராகி ஒரு கார கொழுக்கட்டை தான் இதுவரையும் நான் போட்டதில்லை. ஸோ இது அடிக்கடி ஸ்நாக்ஸ் டைமுக்கு ஒரு நாலு மணிக்கு நான் செய்யக்கூடியது தான். அதை சரி உங்களுக்கும் செய்து காட்டுவோமே, நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிடுவீங்களா? ஸோ ஒரு ஆரோக்கியமான சிற்றுண்டி வேணும்னும் பொழுது கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதில் இருக்க இந்த தாளிப்பு தேங்காய் எல்லாத்தையும் ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சிட்டு பிடிங்க. நீங்கள் இப்படியே பிடிச்சிங்கன்னா ஒரு இடத்துல தேங்காய் இருக்கும், ஒரு இடத்துல தாளிப்பு இருக்கும், ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா வெறும் மாவாக இருக்கும். ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சிட்டு பிடிச்சி வைங்க. எந்த அளவுக்கு தேங்காய் துருவி போடுறீங்களோ ருசி அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா பிடிச்சி வச்சுட்டு இதை மாதிரி நம்ம விரல் பார்த்திங்கன்னா அழகாக தெரியணும். இதுதான் இந்த பிடி கொழுக்கட்டையில் ரொம்ப சிறப்பு அம்சம். இப்படி பிடிச்சிட்டோன்னா அந்த அச்சு பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுட்டோன்னும் பொழுது இதை மாதிரி கேஸை பற்ற வச்சுட்டு எல்லாத்தையும் அடுக்கிட்டு ஒரு பதினஞ்சு பதினஞ்சாக நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக வேக வச்சிட்டிங்கன்னா அடியில் இருக்கிறதுல நல்லா வெந்து போயிடும். மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா வெறும் மாவாக இருக்கும். கேழ்வரகுல எப்பயுமே உஷாராக இருக்க வேண்டிய விஷயம், இது நம்ம வேகாமல் சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வயிற்று வலி வரும். அடுத்தது வயிற்றுப்போக்கு அதிகமாகும். இதனால தான் சில பேர் சொல்லுவாங்க கேழ்வரகு சாப்பிட்டா எனக்கு வயிற்றுப்போக்கு வருதுன்னு. வேகாமல் சாப்பிட்டா கண்டிப்பாக அப்படி தான் வரும். நல்லா அஞ்சு அஞ்சாக வச்சு வேக வச்சு சாப்பிடுங்க. ஸோ இப்போ நான் கொஞ்சம் ஒரு ஈடு வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்த ஈடு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு பத்து வச்சுருக்கேன். நல்லா தொட்டு பார்த்திங்கன்னா கல் மாதிரி ஆகிட்ருக்கும். ஸோ நம்ம மாவாக தொடும்போது ஒரு மாதிரி இருக்கும், வெந்துட்ட பிறகு கெட்டியாயிடும். இதுதான் சரியான பதம். நல்லா ஒரு நாலு மணிக்கு ஈவினிங் காஃபியோட சுட சுட இந்த கார கொழுக்கட்டை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைகள், நீங்கள், பெரியவங்க எல்லாருமே இந்த ஸ்நாக்ஸை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் முடிக்கும்போது ஒரு ரெசிபி சொல்லுவீங்களே, அதுக்காகவே வெயிட் பண்ணுறோம் அப்படின்றாங்க. இது சாதாரணமாக போட்டது இவ்வளோ வரவேற்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. அடுத்த பதிவில் அத்திக்காய் இருக்குது பாருங்கள், அதை வேக வச்சுட்டு கடலைப்பருப்பு போட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி நல்லா ஆவி காட்டி அந்த உருண்டை எடுத்து ஒரு உருண்டை குழம்பு வச்சோன்னா அத்திக்காய் உருண்டை குழம்பு டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் ஆச்சு, ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமாச்சு. ஸோ அடுத்த பதிவில் நம்ம அத்திக்காய் ஒரு உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம அத்திக்காயோட நன்மைகள் என்னென்ன, ஏன்னா அத்திக்காய் எப்போ பாரு நம்ம கூட்டு பண்ணியே சாப்பிட்டாலும் போர் அடிக்கும். அடுத்த அத்திக்காய் உருண்டை குழம்புல சந்திக்கலாம். பாய்.